இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் பரிசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் வெளிவேடக்காரர்கள் என்று கூறுகிறார். ஏன் இப்படி ஆண்டவர் அழைக்க வேண்டும்? வெளிவேடம் என்பது இரண்டு அர்த்தங்களை கொண்டது. முதலாவதாக, இரட்டை வேட வாழ்க்கை வாழும் மனிதர்கள் வெளிவேடக்காரர்கள் என்று அழைப்பதுண்டு. தனிப்பட்ட வாழ்வில் ஒரு விதமாகவும் பொது வாழ்க்கையில் வேறு விதமாகவும் வாழ்கின்ற மனிதர்களும் சொல்லையும் செயலையும் முடிந்த அளவிற்கு இணைத்து கொண்டு செல்லாத மனிதர்களும் வெளிவேடக்காரர்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. பரிசேயரிடம் மேற்கூறிய அம்சங்கள் காணப்பட்டதால் இயேசு அவர்களை வெளிவேடக்காரர்கள் என்று அழைக்கின்றார். இரண்டாவதாக, வெளிவேடக்காரர்கள் என்பவர் தனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தன்னை பற்றியே அதீத நினைப்பில் உழைப்பவராவார். இது ஏறத்தாழ தன்னை வழிபடுவது போன்றதாகும். கடவுள் சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்தால் கூட தன்னை பிறர் நன்றாக பேச வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தி செயல்படுபவரே வெளிவேடக்காரர்கள். பரிசேயர்கள் கடவுளின் கட்டளைகளை இம்மி பிசையாமல் கடைபிடித்ததாக சொல்லிக்கொண்டாலும் உண்மையில் அவர்கள் மையப்படுத்தியது கடவுளையோ அல்லது கடவுளின் கட்டளைகளையோ அல்ல, மாறாக தங்களையே. இந்த சுய வழிபாட்டைத்தான் இயேசு கண்டிக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட என் செயல்பாடுகளும் வாழ்வு முறையிலும் கடவுளை நோக்கியவையாக இருக்கின்றனவா அல்லது என்னை நோக்கியவையாக இருக்கின்றனவா? மனிதர் முன் வெளிவேடம் போட வேண்டாம் என்று கூறுகின்றது நம் விவிலியம். கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்கும் தவற்றை என் வாழ்க்கையில் நான் செய்கின்றேனா? என்னுடைய வெளிப்புறத்தை அழகுபடுத்திக் கொண்டு உட்புறத்தில் நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றேன்?
இந்த இரட்டை வேடம், மாஸ்க் என்று சொல்கிறார்கள். மாஸ்க் அணியாதவர்களாய் ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி, எனக்கு பிடித்தது இதுதான், எனக்கு பிடிக்கவில்லை என்றால் இதுதான் என்று பேசக்கூடிய நபர்களாக வாழ நாம் முன் வருவோமா? நமக்கு ஏன் இப்படிப்பட்ட இரட்டை வேடங்கள்? பிரியமான சகோதர சகோதரிகளே, சொல்வார்கள் அல்லவா, நான் சம்மனசு என்று பழகினேன், பழக பழகத்தான் தெரிகிறது அது சம்மனசு அல்ல சாத்தான் என்று. ஒரு சில நபர்கள் பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் பிரியமாயிருப்பார்கள், நல்லவர்களைப் போல தோன்றுவார்கள், இனிக்க இனிக்க பேசுவார்கள், அல்லது இன்னும் ரொம்ப அக்கறையும் கரிசனையும் உள்ளவர்களைப் போலவும் தோன்றுவார்கள். ஆனால் பழகி பார்த்த பிறகுதான் அவருடைய குணநலம் நமக்கு தெரியும். ஐயோ, இப்படிப்பட்ட நபரோடவா நான் பேசி பழகினேன், இப்படிப்பட்ட நபருக்கா நான் உபசரிப்பு செய்தேன், இப்படிப்பட்ட நபரையா நான் முழுமையாக நம்பினேன் என்றெல்லாம் கூட நடந்து முடிந்த பிறகு, அல்லது நஷ்டம் கஷ்டம் வந்த பிறகு, அல்லது பெரிய இழப்பையும் இறப்பையும் சந்தித்த பிறகு நாம் உணரக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கின்றோம் அன்றாட வாழ்க்கையில். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரட்டை வேடம் போடுபவர்களை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் அறியாமலே ஒரு பெரிய நடிகர் திலகத்தை போல, ஒரு பெரிய நடிகையை போல வாழ்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் எப்போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நடிக்க வேண்டும், பேச வேண்டும், கவர வேண்டும், அல்லது எப்படி அவர்களை சுவாரஸ்யப்படுத்த வேண்டும், எப்படி அவர்களை நம்ப வைப்பது என்பது அத்தனையும் நடிப்புத்தானே. இதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில வெளிவேடக்காரர்கள் என்று கூறுகிறார். மற்றவர்களை பார்த்து மற்றவர்களுக்கு முன்பாக நான் நல்லவனைப் போல, நீதி உள்ளவனைப் போல, உண்மை உள்ளவரைப் போல காட்டிக்கொள்வது. ஆனால் உள்ளார்ந்த மனதில நாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளைப் போல. கல்லறைகள் அருமையாக வருகின்ற நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி அனைத்து ஆத்மாக்களுடைய பெருவிழாவை கல்லறை திருவிழாவாக கொண்டாடுகிறோம். கல்லறைகளை நாம் அழகுபடுத்தலாம், எத்தனையோ விதவிதமான பூக்கள் வாங்கி நம் முன்னோர்களுக்கு வணக்கம் செலுத்தலாம், மரியாதை செலுத்தலாம். ஆனால் உள்ளே இருப்பதோ எலும்பு கூடுதானே, அல்லது நாற்றமடித்த துர்நாற்றமிக்க உடல் தானே. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படி இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே பரிசேயர்கள் வழியாக நம்மை வழிநடத்திருக்கின்றார். இதோ அப்படிப்பட்ட நபர்களாக இல்லாமல் நாம் எந்த ஒரு மாஸ்கோ அல்லது முகமுடியோ அணியாதவர்களாய் உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் வாழ்வும் செயலும் சொல்லும் எல்லாம் இணைந்து பயணிக்கக்கூடிய மக்களாய் வாழ இந்த நாளில் நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நாங்களும் நிறைய நேரங்களை வெளிவேடக்காரர்களைப் போலத்தான் இரட்டை குணநலங்கள், இரட்டை வாழ்க்கை முறை கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, முகஸ்துதிக்காக பேசுவது, பிறரை பாராட்டி புகழ்ந்து அல்லது செய்யக்கூடிய தவற்றை மறைப்பதற்காக தன்னை முன்னிலைப்படுத்துவது, எல்லா இடங்களிலும் நான் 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 என்று முன்னிலைப்படுத்துவது. அப்பா, இவையெல்லாம் உணர்ந்து பார்த்து நாங்கள் இனிமேல் உமக்கு ஏற்ற பிள்ளையாய் என்று வாழ, உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக வாழ, ஒருபோதும் வெளிவேடம் இல்லாமல், இரட்டு வேடம் அணியாமல், ஒரு நடிகனைப் போல நடிகையைப் போல இல்லாமல் நாங்கள் நல்ல மனிதர்களாக எங்களுடைய அந்த ஒரிஜினல் செல்ஃபோட அந்த உண்மை முகத்தோட என்றும் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.